வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே என்று தந்தை பெரியார் அவருடைய 147வது பிறந்தநாள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. ஒரு மனிதருக்கு மானம், தன்மானம், சுயமரியாதை முக்கியம். அதே போல அறிவு முக்கியம். அறிவு இருந்தா எல்லாத்தையுமே நம்ம வந்து கொண்டுட்டு வர முடியும். மானமா அறிவா செல்வமா அப்படிங்கும்போது அறிவு தான் முக்கியம். அறிவு இருந்தா எல்லாத்தையுமே நம்ம கொண்டு வர முடியும். அந்த வகையில அறிவு ஆசான் தந்தை பெரியார் அவர்களுக்கு இன்னைக்கு 147வது பிறந்தநாள். பெரியாருடைய படத்துக்கு ஐயா கல்பாக்கம் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வந்து மாலை அணிவிக்கிறார். வாழ்க தந்தை பெரியார் அவருடைய புகழ். வாங்க. அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்படுகிறது.